மாப்பிள்ள கொலா சட்டை எல்லாம் போட்டிருக்க பார்த்தா ரொம்ப பெரிய படிப்பு படிச்சிருப்பாரு போல் இருக்கு ஆமாங்க காலேஜ்ல சேர்த்து விட்டுக்கிறனுங்க பியூசியில் மட்டும் அஞ்சு ஆறு வருஷம் படிச்சிருக்கானுங்க ஏப்பா படிப்பு நான் இப்போ இதுக்கு வேறதா பேசுங்க படிப்பு விஷயம் ரொம்ப முக்கியம் மச்சே அது அஞ்சாறு வருஷம் படிச்சிருக்கியே அது என்ன படிப்பு பியூசிங்க இது என்னங்க இதுக்கு மேலே அஞ்சாறு வருஷம் சேர்த்து படிக்கிறேன்னு தம்பி சொன்னாப்புல நான் தான் இருக்கிற பூமி கவனிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்குதே வேண்டாம் தம்பி நிறுத்தி வச்சிருக்கேன் அடாடாடாடா ரொம்ப கெட்டிக்கார பிள்ளையா இருக்கும் போல இருக்கேன் மாமோய் நீ பியூஜி அஞ்சாறு வருஷம் படிச்சே எல்லாரும் பேசிக்கிறாங்களே பெயிலாய் பெயிலாய் தானே படிச்ச இல்ல இல்ல பாசாய் பாசாய் தான் படிச்ச என்ன இங்க எல்லாம் கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க மங்களத பொண்ணு பாக்க மாப்பிள்ள வந்திருக்காரு மாப்பிள்ள எந்த ஊரு கனகம்பட்டி நல்ல மாப்பிள்ளையா அருமையான மாப்பிள்ளை போயிட்டு வா

கடவீதியில் கூட நிக்க வேண்டாம் நீ நேரா ஊருக்கே போ சாயங்காலம் வந்து உன்ன பேசிக்கிறேன் மாமா பஸ் கூட காசு இல்லையா மாமா நடந்து போடா மாமா பதினெட்டு மைல் ஆச்சு பொடி நடையா போடா நீ எந்திரிக்கணும்னு அடி விழுங்க எந்த எந்திரிச்சு போடா அரியே மாப்பிள்ள கொஞ்சம் மாநகரம் தான் ஆனா கண்ணு காது மூக்கெல்லாம் அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு நீலமா டவுசர் போட்டிருக்காரு

இப்படி ஒரே சகப்பா இருக்கிறத விட ஏதாவது கட்டங்கட்ட போட்டு டிசைன் போட்டிருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பொட்டு எனக்கு நல்லா இருக்கா ரொம்ப நல்லா இருக்குமா ஆனா இத விட நெத்திய காலத்துக்கு பெரிய பொட்டா இருந்தா இன்னும் பிரமாதமா இருக்கும் கிட்ட நல்லா இருக்கு வேற எல்லாம் நல்லா இருக்கு ஆனா அந்த கவுன கீழே ஜட்டி இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் வந்தமா பொண்ணை பார்த்தமா போனமா இல்லாம பேசிக்கிட்டே இருந்த அப்படி சொல்லமா மங்களத்து பலகாரம் பலகாரம் அம்மா பார்த்துட்டே நிக்கிறீங்க இதெல்லாம் எடுக்குறயா ஏண்டி அறிவு இருக்கா பார்த்து போக நான் என்ன செய்யறது கால் தடிக்கிடுச்சு மொத பொண்ணு வந்திருக்காங்க கால் சும்மா கூட நான் எனக்கு பயமா இருக்கு நீ போகாம உங்க போ வாங்க

ஊருக்கு போய் கட்டாசி அனுப்புறோம் செலுத்துற போயிட்டு வரம்மா மாப்பிள்ள உங்களை பார்த்ததும் என் போன புருஷன் ஞாபகம் வந்துச்சு அசல் அது ஏ மாதிரி இருக்கிறீங்க போனதும் பொண்ணு பிடிச்சிருக்குன்னு கடதாசி போடுறீங்களா கடதாசி என்ன கட்டினா உங்க பொண்ணை தான் கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன் ஆயில் விட்டுக்கிட்டு இருக்கா மாமா ஆயில் பொழுதுலாம் சைக்கிள் எடுத்து வெள்ளாங்க போகலாம் மாமா டிராக்டர் எடுத்தோம்னா அப்ப எங்க போறேன் எதுக்கு போறான்னு கேட்பான் சைக்கிளே போகலாம் கொஞ்சம் நிறைய சீவிட்டு வந்துடுறேன் எதுக்கு பொண்ணை நான் நீ பொண்ணை அந்த ஆயில் கை நட்டு மூஞ்சில பூசு மாமா இப்ப பூசல உதவி கொடுக்கும் மாமா பூசுற இப்ப பிரமாதமா இருக்கு நட போல ஒரு தடவை திருப்பி நிமிஷம் செய்யல என்ன சொல்றேன் என்னடா நம்ம ஆளுக்கெல்லாம் காசு கொடுக்க தரார் பண்றாங்க ஜூடோ கராத்தே கும்பு மற்றும் எல்லா வித சைனா சண்டைகளும் நவீன முறையில் கற்றுக் கொடுக்கப்படும் கோட தா வெச்சிருக்கீங்களா ஆனா நீங்க சொல்லிக் கொடுக்கிற சண்டை எல்லாம் ஒரே மாதிரியா தான் இருக்காம் அதனால எல்லா பேரும் கூடி பேசி ஆச ஊடுかけட்டனால தயார் பண்றாங்க கற்பண்ணா சூடோ கற்றுக்குறவங்களே ஷோ ஷோ தோ அபின் காத்துக்கோம் караத்தே கற்றுக்குறவங்களே யா சத்தம் போட சொல்லுங்க கும்பு கற்றுக்குறவங்களே கும் கும் சூ சத்தம் போட சொல்லுங்க அப்ப சீனா

ஏதோ வயசான காலத்துல தெரியாம பண்ணிட்டேம்மா பெரியவங்க தப்பு பண்ணா பெருமாள் செஞ்ச மாதிரி தெரிஞ்சா உடனே பஞ்சாயத்து கூட்டி என் மானத்தை வாங்கிடுவாங்கம்மா யாரோ ஆடுதானே நீ கண்டுக்காம போய அது எப்படி கண்டுக்காம இருக்க முடியும் அது ஏ ஆடு ஊ ஆடா அப்ப கவலையே இல்ல நீ தான் பெரிய அப்பன கொடுக்க மாட்டியே பெரிய பெரியப்பா நேசமாவே என் மேல உனக்கு அக்கறை இருந்திருந்தா நீ இத்தனை வெளியூர் போயிருப்பியா இல்லம்மா நேத்து பக்கத்து ஊர்ல ஒரு முக்கியமான திருவிழா ஒரு பய ரொம்ப நாளா என்கிட்ட வாழாட்டி இருந்தான் நேத்து நம்ம கோட்டியோட போய் ஒரு புளி முடிச்சிட்டு வந்தேன் ஆமா நேத்து உங்க வீட்டுல ஏதாவது விசேஷமா ஆமா

அஞ்சாறு வருஷம் படிப்பு படிப்புதான் அப்புறம் கெண்டக்கால் மற்ற அளவுக்கு நீ இல்லாம டவுசர் பட்டிருக்கா நீ சொல்றத பார்த்தா எனக்கு மாப்பிள்ளை இப்பவே பாக்குற போல இருக்கு